தாங்க முடியலையே. நீ சாப்பிட்டு அஞ்சு நாள் ஆகுது, என்னால் தாங்க முடியல. நீ அஞ்சு நாளாக என் புள்ளைய காணணும். நான் வீட்டு உள்ளே கதறி அழுவுறேன் சார். நான் நான் எப்படிலாம் வளர்த்து கஷ்டப்பட்டு, புருஷன் இல்லாத நான் கஷ்டப்பட்டு வளர்த்து நான் அதுவும் ரெண்டு புள்ளையும் போட வந்திருக்கிறாங்க. யாருமே இல்லை. அர்ஜுனும் அவன் அருணும் ரெண்டு பேரும் தூங்குறாங்க, வாங்கடா போடுங்கடான்னு கத்திக்கின்னு ஓடியாந்தாங்களாம். பெரியவன் அண்ணா நாங்கள் வந்து கத்துனதை பார்த்துட்டு அருண் அண்ணாவையும் அந்த அண்ணாவையும் வெட்ட வர்ற வெட்டுறாங்க வெட்டுறாங்கன்னு கத்துனா நாங்கள் பதறி அடிச்சுன்னு ஓடியாதுக்குள்ளே அந்த புள்ளியும் செதற விட்டுட்டாங்க, என் புள்ளியும் செதற விட்டாங்க.
எங்கள் அண்ணன் வந்து அந்த suresh என்ற பையன் அண்ணன் வந்து இங்கே படுத்திருந்தாரு. எங்கள் அண்ணன் இங்கே படுத்திருந்தாரு. எங்கள் அண்ணன் ஏந்து ஓட முயற்சி பண்ணுற போது இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஃபுல்லாக ரத்தக்கார கழுவிட்டாங்க. ஓட முடியாம இப்படியே உக்காண்டான். இப்படி உட்காந்து இப்படியே தான் வச்சிருக்கான் பாருங்க. இங்கே ஒரு வெட்டு இங்கே ஒரு வெட்டு வெட்டியிருக்காங்க.
ஆ.
நான் அப்போ நான் அவங்க வந்து நான் தூக்கும் போது இப்படியே தான் இருந்தான்.
ம்.
தூக்கும் போது திருநாகசி அண்ணனுக்கு வலிக்குதுடா சொல்லிட்டு நான் தூக்குறேன்.
இந்த ஊரில் சின்ன பிள்ளைங்கள்லாம் இந்த சுக்கு காப்பின்றவன் வந்து மாத்திரை, இந்த போதை மூசி, கெஞ்சா பாக்கெட் பண்ணுறது இதெல்லாம் வந்து பிள்ளைங்க கிட்ட கொண்டாந்து ஊர் உள்ள கொடுத்துட்டு தெரியாத சேல்ஸ் பண்ணிக்கின்னு இது நடக்கிறத என் புள்ள தட்டி கேட்டு இது மிரட்டி இது மாதிரிலாம் பண்ணாதீங்கடான்னு கூப்பிட்டு வர மிரட்டி இருக்குங்க. அதை கண்டிஷன் பண்ணி கேட்டதுக்கு இவன் நாலு ஒரு மணியாக ஃபாலோ பண்ணி என் புள்ளைய திட்டம் போட்டு வெட்டு வெட்டப்பட்டு அண்ணன் ஃபஸ்ட் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் பார்த்துங்கன்னா ரெண்டு பேரும் போடணும் தான் வந்துருக்குறாங்க.
மூளை எல்லாம் மண்டோடு எல்லாமே சரிஞ்சிச்சு. அப்பயே மூளை வெளியே வந்துருச்சு. அவ்வளோ பிளட்டு, ஃபுல்லாகவே பிளட்டு
ஃபுல்லாவே அப்படியே தலை என் புள்ளி வந்து இதில் வெட்டி இது பாய பொழந்து இதில் வெட்டி பாதியாக பொழந்துக்குச்சு, மண்டியில் பொழந்துக்குச்சு.
அர்ஜுன் அருணை விட்டா அர்ஜுன் அடிப்பான், அர்ஜுனை விட்டா அருண் அடிப்பான் சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணி ரெண்டு பேருமே சாவடிக்கணும் ஆ அப்படின்னு பிளான் போட்டானுங்க.
ஓ, அப்படி பிளான்ல தான். இவர் suresh க்கு ஸ்கெட்சே கிடையாது அப்ப.
அவர் வந்து யாருன்னே தெரியாது அவருக்கு. எங்க அண்ணன் அர்ஜுன் நான் பத்துருக்கு கூடன்னு சொல்லித்தான் அவர் வந்து கவுந்தடிச்சு போட்டதுனால தெரியல அவன் மூஞ்சி அர்ஜுன் சொல்லிட்டு ஆ அருண் அவங்க அண்ணன் அர்ஜுன் நினைச்சு தான் இவரை வெட்டியிருக்கான்.
ஆ. ஓ, அண்ணன் நினைச்சு
இந்த அண்ணனுக்கு ஒண்ணுமே தெரியல, பாவம் அந்த அண்ணன்.
suresh.
ஆமா suresh அவருக்கு வந்து ஏன் செத்துன்னு கூட இன்னும் தெரியாது அவருக்கு.
ஆ.
ஆனால் சொல்லி வெட்டும் போது சுக்கு காப்பி வெட்டுறேன் அர்ஜுனே, சுக்கு காப்பி வெட்டுறேன்னு சொல்லி சொல்லி வெட்டினானா. அருண் அருணுன்றவன் நான் ஊருக்கு போயிட்டு இருந்தேன்.
ம்.
ஊருக்கு போயிட்டு அன்றைக்கி பதினாறாந்தேதி ஆறே முக்காலுக்கு நான் ஊர்லேருந்து இறங்கி பைய தூக்கிட்டு வந்தேன்.
ம்.
வரும்போது என் பையனும் என் பையனோட ஃப்ரெண்டு படப்ப suresh உம் ரெண்டு பேரும் தூங்கிட்டே இருந்தாங்க.
ம்.
போதையில் தான் குடி இது உள்ள படுத்துட்டு இருந்தாங்க.
ம். ம்.
நான் வந்து நின்று பார்த்துட்டு என் புள்ளைய என் புள்ளைய நின்று கீழே பார்த்துட்டு சரி தூங்குறான்னு சொல்லிட்டு பைய எடுத்துக்கின்னு நான் மேலே போயிட்டேன்.
ம். ம். ம்.
ஊர்லேருந்து பைய கொண்டுன்னு வந்தேன்.
ஆ.
நானும் என் சின்ன பையனும் எடுத்துன்னு போய் மேலே வச்சுட்டு, பெரியவனுக்கு உடம்பு சரியில்லை, கை காலெல்லாம் ஃபுல்லாக வீங்கி போயிருக்குது.
ம்.
அதனால நான் வீங்கி போய்தேன்னு சொல்லிட்டு அவனை எழுப்பி நான் மருந்து தடவி, நானும் எங்கள் மச்சன பையனும் மருந்து தடவி, ஐயா நீ புல் செக்கப்புக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பார்க்கணும், நீ முன்ன பிறந்த பிள்ளை எனக்கு விடக்கூடாதுன்னு என்ன பதட்டத்தில் என் புள்ளைய கட்டி பிடிச்சி அழுதுக்குன்னு இருந்தேன்.
ம். ம்.
இது நேரத்தில் என் மச்சினன் புள்ள வந்து அங்கேருந்து வண்டி எடுத்தாந்து இங்கே விட்டு அது ஏதோ வண்டியில் ஏதோ மாற்றிக்கிட்டு இருந்து உக்காந்து இருந்துக்கிறாப்புல. அங்கேருந்து வந்து ஆட்டோ ஓட்டுற தம்பி, ஒரு ஆட்டோ ஓட்டுற தம்பி அங்கே வினேத்துன்றவன் அங்கே உக்காந்து இருந்துருக்கான். இவங்க நான் இவங்க வந்து எங்கள் மச்சான் பையன் சொன்னாப்புல, அங்கேருந்து வந்துக்கினே இருந்தாங்களாம். வந்து அந்த சைடில் நின்று இந்த சைடு பார்த்ததுக்கு யாருமே இல்லை. பசங்க எந்த நேரமும் பசங்க இருப்பாங்க இந்த இடத்துல, யாருமே இல்லை அந்த டைமுக்கு, யாருமே இல்லை. அர்ஜுனும் அவன் அருணும் ரெண்டு பேரும் தூங்குறாங்க. வாங்கடா போடுங்கடான்னு கத்திக்கின்னு ஓடியாந்தாங்களாம். கத்திக்கின்னு ஓடியாந்தது என் மச்சான் பையன் என்ன பண்ணிக்குது போய், ஐயோ என்ன ஏன்னா ஏன்னான்னு போது வந்தா வெட்டிடுவேன் உன்னை போட்டுடுவேன்னு சொல்லப்போ கத்திக்கின்னு மேலே ஓடியாந்தான். என் சின்ன வக்கீல் வக்கீல் படிக்கிறான், அவனும் இருந்தான். நானும் அவனும் தான் ஊருக்கு போயிட்டு வந்தோம். பெரியவன் நாங்கள் வந்து கத்துனதை பார்த்துட்டு அருண் அண்ணாவையும் அந்த அண்ணாவையும் வெட்ட வர்ற வெட்டுறாங்க வெட்டுறாங்கன்னு கத்துனா நாங்கள் பதறி அடிச்சுன்னு ஓடியாதுக்குள்ளே அந்த புள்ளியும் செதற விட்டுட்டாங்க, என் புள்ளியும் செதற விட்டாங்க. என் சின்ன புள்ள ஓடி அந்த கட்டி பிடிச்சின்னு இது அம்மன் அண்ணன் மேலே கத்தி விழக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சது. ஏற்கனவே போ அது போட்டுட்டாங்க. உசுறு ஓடின்னு இருந்தது, கண்ணெல்லாம் திறந்து பார்த்துருந்துருக்குறான். நாங்கள் என்ன பண்ணாங்க, ஓடியாந்து என் எல்லாம் ஓடியாந்து என் சின்ன புள்ள விட்டு விட்டு ஓடிட்டான். இங்கே விட்டுட்டு அவனை எல்லாம் ஓடிட்டானுங்க பத்து பேருக்கு மேலே. லாஸ்ட்டில் ஒரு பையன் ஓடி இருக்கிறான். அந்த பையனை பிடிக்க ஓடும்போது என் சின்ன பிள்ளை விட்டுட்டு ஓடி பிடிக்க ஓடும்போது அது வரைக்கும் போயிட்டு நம்ம அண்ணன் என்ன ஆனானோன்னு அவனை விட்டுட்டான். விட்டுட்டு தம்பி அண்ணனை வந்து காப்பாற்ற வந்துக்கிறான். என் மச்சின பிள்ளைங்க வந்து சொன்னான்னு சொல்ல, இன்னொரு பையன் வந்தான் எங்கள் கூட இருந்துட்டு நாய் எட்டுன்னு வரும்போதெல்லாம் செதற செதற வெட்டின்னு இருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி தான் நான் வந்தேன். அப்புறம் வெட்டின்னு இருக்கும்போது இது மாதிரி இதுன்னு அண்ணா இந்த தம்பிக்காரன் திருநாகாசுன்றவன் என் மச்சின பிள்ளை, அவனை தூக்கி அண்ணா திருநாகாசு என்னை தூக்குடா, என்னை வலி தாங்க முடியலடா, நான் செத்துருவோமே, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குதுடான்னு ஒரே வார்த்தை தான் சொன்னானா. இவன் என்ன பண்ணான், அண்ணா உனக்கு ஒன்றும் ஆகாதுன்னான்னு தூக்கினா. நான் அது இப்படி இது நான் கண்ணை திறந்து இப்படி பார்த்தேன், நான் கண்ணை மூடிட்டான். கண்ணை மூடிட்டு ஆனால் உயிர் இருந்திருக்குது. உயிர் இருந்ததுன்னு நாங்கள் இங்கே இதுன்னு ஆட்டோவில் என் புள்ளைய தூக்கி போட்டுன்னு சின்ன புள்ளையும் மச்சின புள்ளையும் தூக்கின்னு ஆட்டோவில் போயிட்டாங்க. ஆட்டோவில் போயிட்டா பாரு, நான் அதுக்கு பிற்பாடு நம்ம கம்ப்ளைண்ட்டு கொடுத்தேன். ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட்டு கொடுத்துட்டு வந்தேன். எல்லா கம்ப்ளைண்ட்டு கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துட்டு வந்தேன், இந்த மாரி நடந்தது போச்சுன்னு.
சார் நான் அவங்க தம்பி தான் சார். வந்து நான் வந்து அந்த நேரத்தில் வந்து அண்ணன் தம்பி அண்ணன் ரெண்டு பேரும் இங்கே படுத்துருந்தாங்க சார். நான் என்ன பண்ணேன், இன்ஜின் ஆயில் மாற்றல காலிலேருந்தே பார்த்தா ஸ்பேனர் கிடைக்கல. அதனால் நான் பண்ணேன் லைட் வெளிச்சம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் வண்டி அங்கே எடுத்துகிட்டு போனேன் சார். எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இல்லை சார், வண்டியை நாங்கள் விட்டு நெட்டை கழட்டி இருக்கும்போது அங்கே பத்து பேர் வந்தாங்க சார். பத்து பேர் ஓடி வர ஓடுறா ஓடுறான்னு சொன்னாங்க. நான் எட்டி பார்க்கும்போது எல்லாம் சின்ன பசங்க. சரி சின்ன பசங்க தான் கத்தின்னு விளாட்றான்னு சொல்லிட்டு நான் விட்டேன். இந்த கடைக்கிட்ட வந்து பத்து பேருமே சுக்காப்பின்ற பையன் முன்னாடி வந்தான். பத்து பேருமே கத்தி தூக்கி வெட்டுறா வெட்டுறான்னாங்க. நான் அந்த போய் அந்த டைமில் என் கூட ஒரு பையன் தான், வினோத்னு ஒரு பையன், அவன் தான். நான் சொன்னேன், வினோத் அருணாவும் அந்த அண்ணன் வந்து பத்துட்டு இருக்காங்க, அவங்க தான் வெட்ட வராங்கன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். சொல்லிட்டு மேலே ஓடிட்டேன். மேலே ஓடிட்டு எங்கள் அண்ணன், எங்கள் பெரியம்மா, என் தம்பி எல்லாமே கூட்டிகிட்டு வரேன். எங்கள் அண்ணன் தான் அங்கேருந்து வந்து எல்லாம் ஓடிட்டாங்க. சுக்காப்பின்ற மூணு பேர் மட்டும் எங்கள் அண்ணனை போட்டு வெட்டிட்டு இருக்காங்க. ஆ எங்கள் அண்ணன் வந்து அந்த suresh என்ற பையன் அண்ணன் வந்து இங்கே படுத்திருந்தாரு.
ஆ, எந்த இடத்துல?
எங்கள் அண்ணன் இங்கே படுத்திருந்தாரு. எங்கள் அண்ணன் ஏந்து ஓட முயற்சி பண்ணுற போது இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஃபுல்லாக ரத்தக்கார கழுவிட்டாங்க.
ஆ ஆ
ஓடும் போது எங்கள் அண்ணன் ஏந்து நின்று இருக்கான். ஏந்து நின்னும் போது இந்த பேண்ட்டும் அவன் போதையில் இருக்கும்போது பேண்ட்டை கட்டி விட்டான்.
ஆ
நான் பேண்ட்டை கட்டும் போது அவனால் ஓட முடியல.
ஆ ஆ
ஓட முடியாமல் இப்படியே உக்காண்டான். இப்படி உக்காந்து இப்படியே தான் வச்சிருக்கான் பாருங்க. இங்கே ஒரு வெட்டு, இங்கே ஒரு வெட்டு வெட்டியிருக்காங்க.
ஆ
நான் அப்போ நான் அவன் வந்து நான் தூக்கும் போது இப்படி தான் இருந்தான்.
ம்
தூக்கும் போது திருநாங்கசி அண்ணனுக்கு வலிக்குதுடா சொல்லிட்டு நான் தூக்குறேன்.
ம்
தூக்கிட்டு போகிறேன், கண்ணு எல்லாமே மூடிட்டான்.
ம்
மூடிட்டு தலை தொங்கிடுச்சு. தூக்கி நான் ஆட்டோ வந்து நிறுத்திட்டு எங்கள் ஆட்டோவில் தூக்கிட்டு போகும்போது அந்த அண்ணன் அப்போ தான் லாஸ்ட்டு மூச்சு விட்டு உரு உர்றாரு. நான் அப்போ சொல்கிறேன், அண்ணன் நான் நம்ம அண்ணன் பண்ண அந்த அண்ணன் பண்ண ஆம்புலன்ஸ் தான் ஃபோன் பண்ணா சொல்கிறேன். அவர் மூ அவர் ஊர் அப்பயே போயிடுச்சு அங்கே.
ஆ எப்படி நல்லா விட்டா அவங்களுக்கு?
அதுக்கப்புறம் நான் ஆமாம் சார், மூளை எல்லாம் மண்டோட எல்லாமே சரிஞ்சிச்சு. அப்பயே மூளை வெளியே வந்துருச்சு. அவ்வளோ பிளட்டு, ஃபுல்லாகவே பிளட்டு. எங்கள் அண்ணன் உயிர் இருக்குன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அண்ணன் நம்ம அண்ணன் உயிர் இருக்குண்ணா, நம்ம அண்ணன் உயிர் இருக்குன்னு சொல்லிட்டு அண்ணன் அண்ணன் தூக்குறேன்னு சொல்லிட்டு ஆட்டோவில் தூக்கி ஆட்டோ தூக்கி போட தூக்கி போட்டு அப்பயும் நான் சொல்கிறேன், போமா அந்த அண்ணனை காப்பாற்றினா ஆம்புலன்ஸ் வர சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், ஆட்டோவில் ஏற்றி போயிட்டோம். போயிட்டதுக்கப்புறம் எனக்கு இங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியாது சார். நாங்கள் போகும்போது ஆனால் உயிர் போ ஆமாம் ஹாஸ்பிட்டலில் போகிறதுக்கு உயிர் இருந்தது.
எம் நான் சுக்கு காப்பி ஆனால் சொல்லி வெட்டும் போது சுக்கு காப்பி வெட்டுறேன் அர்ஜுனே, சுக்கு காப்பி வெட்டுறேன்னு சொல்லி சொல்லி வெட்டினானா.
யார் பண்ணா? ஆ எதுக்கு அந்த அளவுக்கு மோட்டிவ் அவங்களுக்கு?
அந்த அளவுக்கு என்னன்னே தெரியல. அப்புறமா என்ன பண்ணாப்புல, அப்புறம் என் பையன் வந்து இந்த ஊரில் சின்ன பிள்ளைங்கள்லாம் இந்த சுக்கு காப்பின்றவன் வந்து மா மாத்திரை, இந்த போதை ஊசி, கெஞ்சா பாக்கெட் பண்ணுறது இதெல்லாம் வந்து பிள்ளைங்கக்கிட்ட கொண்டாந்து ஊர் உள்ளே கொடுத்துட்டு தெரியாத சேல்ஸ் பண்ணிக்கின்னு இந்த பசங்கள்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் ஊசி போட்டு அதுங்க போதையாக்கி விட்டுக்குன்னு இருக்கிற அப்படிக்குது.
ம் ம் ஓ, அதை தடுக்கிற ஆ
எங்களுக்கு தெரியாது. ஒரு ஆறு மாசமாக இது நடக்குது, எனக்கு தெரியாது.
ஆ
இது நடக்கிறது என் புள்ள தட்டி கேட்டுது இந்த பிள்ளைங்கள, ஏன்டா அவங்க அவங்க கொண்டாந்து கொடுக்குறானுங்க, உங்கள் வயசு லைஃப்பை படிக்கிற பசங்க கெட்டு போகிறீங்க, படிக்கிற பசங்க உங்க வயசு கெட்டு போகிறீங்கன்னு கூப்பிட்டு மிரட்டி இது மாரிலாம் பண்ணாதீங்கடான்னு கூப்பிட்டு வர மிரட்டி இருக்குதுங்க. மிரட்டி இருந்து என்ன என்ன பண்ணாங்க அவங்க பெற்றவங்க, உன் புள்ள கூப்பிட்டு மிரட்டுச்சுன்னு என்னை கூப்பிட்டு கேட்டாங்க. ஒரு நாள் இன்னத்துக்கு அருண் நீ வந்து கூப்பிட்டு மிரட்டி கேட்டேன்னு கேட்டேன்.
ம்
இல்லை, அவங்க பண்ண சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் கெட்டு போகுதுமா, போதை ஊசி கொண்டாந்து அதை கேட்டாக்கா அவன் கொண்டாந்து ரொம்ப கெடுக்கிறாம்மா அவன், இவனை என்ன பண்ணணும், இந்த ஊர் உள்ளே விடக்கூடாது, அந்த பசங்க இதை மிரட்டுறதை பார்த்துட்டு எடுத்துன்னு போய் இந்த சுக்காப்பின்றவங்ககிட்ட சொல்லுதுங்க.
ம்
சின்ன சின்ன குழந்தைங்களாம். ஆனால் என் பிள்ளைங்க குடிக்கணும், எந்த பழக்கமும் கிடையாது. அதை கண்டிஷன் பண்ணி கேட்டதுக்கு இவன் நாலு ஒரு மணியாக ஃபாலோ பண்ணி என் பிள்ளைய திட்டம் போட்டு வெட்டு வெட்டப்பட்டு. ஆனால் ஃபஸ்ட் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் பார்த்துங்கன்னா ரெண்டு பேரையும் போடணும் தான் வந்துருக்குறானுங்க. சத்தியமாக இந்த இடத்துல சிட்டிக்கு ஒரு வண்டி இதே மாதிரி நிற்கிது, சிட்டிக்கை போட்டு சத்தியமாக இந்த இடத்துல ஒரு அவனுங்க வெளியே வந்தானுங்கன்னா கொலைய உழுன்னு சொன்னான் சார் அந்த அவன். அதே மாதிரி நடந்துக்குது.
அது யாருக்கு லிங்க்கு, யார் யாருக்கு எப்படின்னு எனக்கு தெரியாது சார். இது என் புள்ளைய நான் பலி கொடுத்துட்டு நிற்கிறேன். நான் கம்ப்ளைண்ட் போய் கொடுத்தேன். அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தது, நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் வேற, வேற மாதிரியாக கம்ப்ளைண்ட்டு பொண்ணு காதலியால் இது பண்ணணுன்னு கம்ப்ளைண்ட் போய் அதில் விளம்பரம் கொடுத்துருக்குறாங்க.
பதிவு பண்ணி எவ்வளோ வெட்டு வெட்டி இருந்தாங்க? எப்படி?
ஃபுல்லாகவே அப்படியே தலை என் புள்ளி வந்து இதில் வெட்டி இது பாய பொழந்து, இதில் வெட்டி பாதியாக பொழந்துக்குச்சு, மண்டியில் பொழந்துக்குச்சு. வேறு என் கை இப்படி மடிச்சு இருக்கிறான், குஞ்சு இப்படி மறிச்சு அவனை போடும் போதெல்லாம் என் பிள்ளை இவன் உக்காந்து இப்படி மறிச்சிருக்கிறான், கையில் போட்டுக்கிறாங்க. போட்டதும் இவன் கை இப்படி விட்டுருவா, பட்டு பட்டுன்னு இந்த வா தாழ்வாயை போட்டு தொங்கிடுச்சு மண்டை.
நீங்க பாத்தீங்களா கண்ணால?
அது மாதிரி இருந்தது. நான் உழுந்து பிறண்டு அழுகுறேனே, ஆ நம்ம பெத்த பிள்ளையே இப்படி இருக்கும் போது நான் உழுந்து பிறண்டு அழுதுன்னு இருந்தேன். அந்த நேரத்தில் தான் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போயிட்டாங்க. நான் போய் பதினோரு மணிக்கு என்னமோ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தேன். அந்த கம்ப்ளைண்ட் அவங்க எடுக்கலை, வேறு மாதிரியாக நியூஸில் போட்டாங்க சார்.
உங்களுக்கு எவ்வளவு இஷ்டமா இருக்கும் உங்க பையன்? பாசத்துலயா இருக்கட்டும். உங்க
பாசத்தில் எனக்கு அதாங்க இஷ்டம். என் சின்ன பிள்ளை பெரிய பிள்ளை கூட இஷ்டம் கிடையாது, என் நடு பிள்ளை தான் இஷ்டம். என்னை அழுவக்கூடாது, என்னை இதுனக்கூடாது. நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சா காப்பாற்றினேன் என் மூணு பிள்ளைங்கள, புருஷன் இல்லாதவே
இப்ப அவர் இல்லைங்கிறது உங்களால தாங்கிக்க முடியுதா?
தாங்க முடியலையே.
மகன்
இன்னைக்கு சாப்பிட்டு அஞ்சு நாள் ஆகுது, என்னால் தாங்க முடியல. நான் பேசணும்னு இப்போ தைரியமாக பேசிக்கிறேன் நான். இன்னைக்கு அஞ்சு நாளாக என் பிள்ளைய காணணும், நான் வீட்டு உள்ளே கதறி அழுவுறேன் சார். நான் நான் எப்படிலாம் வளர்த்து கஷ்டப்பட்டு, புருஷன் இல்லாத நான் கஷ்டப்பட்டு வளர்த்து நான். அது ரெண்டு புள்ளையும் போட வந்திருக்கிறாங்க. ஒரு புள்ள என் கூட இருந்ததுனால அது தப்பிச்சுது. அந்த புள்ள கூட நான் போயிருந்தேன்னா என் உயிரை கொடுத்து என் தம்பி அந்த பையனை நான் காப்பாற்றிருப்பேனே, நீ ஏன் கீழே விடுன்னு அந்த நடக்க போகுதுன்னா எனக்கு தெரியும், நீ உடம்பு முடியாத கால் கை வீங்குது கீழே போகாதடான்னு படுக்க வச்சேன். அந்த நேரம் தான் இங்கே நடந்துருக்குது அந்த பிரச்சனை. இன்னைக்கு இது கை காலெல்லாம் வீங்கி போய் உடம்பெல்லாம் வீங்கி போய் மென்டல் மாரி பேசுகிறேன் ஐயா. படுக்க வச்சுட்டு கிடக்குற மாதிரி மூத்த புள்ளைய ஹாஸ்பிட்டலுக்கிட்ட வந்துக்கு அவனுக்கு ஒரு அதிர்ச்சி, நரம்பெல்லாம் தளர்ச்சி ஆயிடுச்சு நாளைக்கு இட்டுன்னு வர சொல்லிக்கிறாங்க. இந்த நுரையீரல் இதுவெல்லாம் இன்றைக்கி ஃபுல் செக்கப்பு பார்த்துட்டாங்க. அவங்க கூட தான் படுத்து தாட்டி கொடுத்துக்கின்னு படுத்துருந்தேன். என்னை வர சொல்லுமா, மேலே பேச சொல்லுமா. நான் இப்போ ஒரு அந்த பொண்ணை வச்சு போட்டுக்கிறாங்க சார்.
அவ்வளவு பேருக்கு
இது ஒரு நாலு வருஷத்துக்கு முன்ன நடந்த கதை இது. என் புள்ள எங்கேயோ டெத்துக்கு போய்க்குது. அங்கே இவன் சுக்காப்பின்றவனும் அவனும் பழ எப்படியோ பழக்கமாக இருக்கிறாங்க. அந்த டெத்துக்கு போன இடத்துல என் பிள்ளைய பாம்பு கடிச்சிடுச்சு. பாம்பு கடிச்சிக்கிட்டுன்னு போயிட்டு இன்னும் இருபது நிமிஷத்தில் இவனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கலைன்னா இவன் பார்க்க முடியாதுன்னு நாங்கள் அப்போல்லாம் டி நகரில் இருக்கிறவங்க கொடுத்தனோம். அப்போ நீ பார்க்க முடியாதுன்னு சொன்னதும் என்ன பண்ணிட்டாங்க, அங்கேருந்து ஆம்புலன்ஸ் வச்சு செங்கல்பட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டாந்து சேர்த்துட்டாங்க பழகுது. அவனே என்ன பண்ணிக்கிறான், அந்த சுக்காப்பின்றவன் தான் அந்த பொண்ணை இட்டுக்குன்னு வந்து டாக்டர் சொல்லுவோ தூங்காத, அவனை தூங்காத விடாத பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா யாரையாவது ஒரு ஆள் வேணும் சொல்லிட்டு சொல்லவோ அவளை இட்டாந்து அங்கே விட்டு இருக்கிறான். விட்டு இருந்ததும் அப்போ எ நீ தானே இட்டாந்து விட்ட, இட்டாந்து விட்டு இருந்ததும் என்ன பண்ணிக்கிறாங்க டாக்டருங்க தூங்க அந்த பொண்ணு அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக கண்ணில் கண்ணில் தண்ணி வச்சு வச்சு ஒருத்தரவங்க தூக்கம் விடாத அளவுக்கு பாதுகாப்பு பண்ணிது. நான் தெரிஞ்சு அன்றைக்கி நைட்டு போன் வந்தது. அதுக்கு பிற்பாடு காலையில் நான் கத்திக்கின்னு நானும் என் சின்ன பிள்ளையும் போனோம் சார் போனோம் சார். போய் பார்த்தா என் பிள்ளைக்கு ஒவ்வொரு கையும் கால் இவ்வளோ இவ்வளோ பெருசு வீங்கி விஷம் ஏறி போச்சு. பாம்பு பிடிச்சி போட்டு எடுத்துன்னு வந்துட்டான். அப்புறம் அங்கே சொன்னாங்க, இந்த பொண்ணு இல்லைன்னா உன் புள்ள உயிரை பார்த்துருக்க முடியாது அங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்தவங்க சொன்னாங்க. அம்மா நீ யாரும்மா, உனக்கு புண்ணியமாக இருக்குமா, நீ போம்மா நான் பார்த்துக்கிறேம்மான்ட்டு நான் பார்த்துக்கினேன். அதோட ட்ரீட்மெண்ட்டு பண்ணிக்கின்னு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து இட்டுக்கின்னு வந்து அதுக்கு பிற்பாடு இந்த பொண்ணை போய் இவங்களுக்குள்ள என்ன இதுவோ தெரில, பொண்ணை போய் இப்போ துப்பட்டாவை போட்டு இறுக்கி சாவ அடிச்சிருக்கிறான். என் புள்ள என்னன்ட்டான், நம்மளை வந்து உயிரை காப்பாற்றுற பொண்ணாச்சே நன் நன் இது மாதிரி, அதனால் இவன் தட்டி ஏன்டா இப்படி பண்ண, ஏன்டா ஒரு இது ஃப்ரெண்டாக தானடா பழக்கணும், எதுக்குடா இப்படி பண்ணன்னு சொல்லிட்டு என் புள்ள கேட்டுக்கிறான். உன்னால் என்ன பண்ண முடியும்னு சொல்லிக்கிறான்.
அதுக்கு தான் இது நடந்திருக்கு.
ஆ அப்போ நடந்தது, அப்போ சொன்னது அது அதோட போயிடுச்சு.
அது இதான் விட்டுச்சு. இப்போ வந்து கொள்
இப்போ வந்து இந்த போதைப் பொருளை விற்கிறாங்கன்னு சொன்னது கே தட்டி கேட்டானுங்க பாரு, அதுக்கு இது மாதிரி கொடுத்துட்டானுங்க.
சொல்லு.
நான் அந்த ஊரில் வந்து உக்காரணும் போதைப் பொருள்லாம் தடுத்து, நான் வந்து உக்காரணும், அவனுங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறதுனால தானே கேட்குறாங்க, நான் வந்து இந்த ஊரில் உக்காடுறேன் அவனுங்களை தீர்த்து கட்டிட்டு, இது திட்டமிட்டு பண்ணிக்கிறாங்க சார்.
இந்த பி ஃபோர் பார்த்தீங்களா, பி ஃபோரு ஒரு நாலஞ்சு பசங்க, இந்த ராசு, விக்கி பையன், பிரேம் பையன் எல்லாமே இந்த ஊசி அடிக்கிறதுனால எங்கள் அண்ணங்க அந்த ஊசி இந்த பையன் நீ சரக்கு அடி தம் அடி எதுனா பண்ணு, இந்த ஊசி மட்டும் அடிக்காத. நான் கேட்பேன், ஏன்னா அடிக்கிறீங்க, நாளைக்கு உங்களுக்கே அது ஆபத்தாக வரும்ண்ணா, சின்ன பசங்க சின்ன பசங்க சொல்லி நம்பாங்க. இல்லை நான் சொல்லிட்டு நான் சொன்னேன் அடிக்காதுன்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். இவங்க என்ன பண்ணானுங்கோ எல்லாமே அவங்க கிட்ட போய் சொல்லுது பல்ல, நான் ஊசி அடிக்க விட மாட்டானா, இந்த மாதிரி பண்ணுறானா, போதை மருந்து ஓட்ட விட மாட்டானா, விற்க விட மாட்டானா, இவங்க ரெண்டு பேர் இருந்தால் அங்கே போனாலே அடிக்கிறாங்கண்ணா, இருந்தால் எதுவும் பண்ண விட மாட்டாங்க சொல்லிட்டு அவன் சொல்லியிருக்கான். அப்போ அவங்க ரெண்டு பேரில் எதனா ஒரு யாருன்னா ஒருத்தர் காலி பண்ணணும்னு ஃபஸ்ட்டு சொன்னான். ஃபஸ்ட்டு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணியிருக்கான், இல்லை ஒருத்தனை விட்டா அர்ஜுன், அருணை விட்டா அர்ஜுன் அடிப்பான், அர்ஜுனை விட்டா அருண் அடிப்பான் சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணி ரெண்டு பேருமே சாவடிக்கணும் ஆ அப்படின்னு பிளான் போட்டானுங்க.
ஓ, அப்படி பிளான்ல தான் வந்து. இப்போ suresh க்கு ஸ்கெட்சே கிடையாது. அப்போ
அவர் வந்து யாருன்னே தெரியாது அவருக்கு. எங்கள் அண்ணன் அர்ஜுன் நான் பத்துருக்கு கூடன்னு சொல்லித்தான் அவர் வந்து கவுந்தடிச்சு போட்டதுனால தெரியல அவன் மூஞ்சி அர்ஜுன் சொல்லிட்டு ஆ அருண் அவங்க அண்ணன் அர்ஜுன் நினைச்சு தான் இவரை வெட்டியிருக்கான்.
அண்ணன் நினைச்சு
இந்த அண்ணனுக்கு ஒன்றுமே தெரியல, பாவம் அந்த அண்ணன்.
suresh.
ஆமாம் suresh அவருக்கு வந்து யார் செத்துன்னு கூட இன்னும் தெரியாது அவருக்கு. அப்படி ஒரு நான் அப்பயும் சொல்கிறேன், நோ அவருக்கு நம்ம அண்ணன் கூட பரவாயில்ல, அவர் எங்கேயோ வந்து வந்தார், கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்க வந்தார். அவர் அப்பயும் போறேன்னு சொல்றாரு. எங்கள் அண்ணன் தான் விடலை அவனை.
சரி அப்பயும் நான் மேலே போகிறேன்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் சொன்னான். இல்லைடா அந்த பையன் பத்துட்டு இருக்கான், நான் அப்புறம் அவனை விட்டு போகிறது மேலே சொல்லிட்டு அப்போ ரெண்டு பேரும் ஒன்றா படுத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஊசி போட்டு எல்லாமே விற்கிறதுனால எங்கள் அண்ணன் அடித்தான். அடித்து உங்க கூட இந்த என்ன பண்ணால் சுக்காப்பி கூட போய் எல்லாம் ஒன்றா சேர்ந்தானுங்க. அவனுக்கு கொடுத்து போதை ஊசி எல்லாமே அவனுக்கு சேல்ஸ் பண்ணி எல்லாமே இருந்துருக்காங்க பாருங்க. இந்த ஒரு வாட்டி எங்கள் அண்ணன் அட்வொகேட்டாக இருக்கல, அவர் பிடிச்சும் போலீஸ் கிட்ட கொடுத்தாங்க. அப்படி குடிச்சும் அவங்க கிட்ட காசு வாங்கிட்டு விட்டுட்டாங்க அவனை வெளியே.
இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்களா? இப்போ ஆக்ஷன் எப்படி பாக்குறீங்க?
அது இந்த வீட்டுக்கு பின்னாடி ஒரு கேமரா இருக்குது, அந்த கேமரா தான் செக் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த கேமரா வந்து அவங்க ஒர்க் ஆனது எப்போ ஆஃப் ஆயிருக்கு அது எதுவுமே காட்டல எங்கள் கிட்ட ரிப்போர்ட்டு. எந்த டைமில் எந்த டேட்டுக்கு முன்னாடி ஆஃப் ஆயிருக்கு எதுவுமே அவங்க காமிக்கல. இந்த கேமரா அவங்க யூஸ் பண்ணவே இல்லை, இன்னும் எடுக்கவே இல்லை. இந்த கேமரா வச்சு அவங்க இதுக்குள்ளே வர்றாங்க மட்டும் தான் அது மட்டும் சொல்லியிருக்காங்க. சுக்காப்பி முன்னாடி வரான், பின்னாடி அந்த பத்து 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 பசங்க வராங்க, இதை மட்டும் தான் அவங்களுக்கு காமிச்சிருக்காங்க. இந்த கேமரா எதுக்கு இருக்கு அப்போ? நாங்கள் பண்ணால் மட்டும் ஒன்றுத்துக்கு இருக்குது, மற்றவங்க பண்ணால் இல்லை. ஒரு செக் கூட பண்ணி பாரா இந்த கேமரா இப்போ இந்த டைமில் ஆஃப் ஆயிருக்கு, இந்த டேட்டில் ஆஃப் ஆயிருக்குன்னு சொல்லலாம்ல, அது கூட அவங்க சொல்லலை.
மொத்தத்துல ஏதோ ஒண்ணு மறைக்குதாங்க.
ஆனால் நாங்கள் அதை கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்போ நீங்கள் இப்படிலாம் சொல்றதை பார்த்தா அப்போ நாங்கள் போலீஸ்காரர் நாங்கள் தான் அவங்க ஆளை ஆளை அனுப்பி வெட்ட சொன்ன மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. நாங்கள் அப்படி சொல்லலை சார், அந்த கேமரா ஏன் ஒர்க் ஆகலை, நாங்கள் சொன்னால் மட்டும் ஒர்க் ஆகுது அப்படின்னு கேட்டதுக்கு அப்போ நாங்கள் தான் போலீஸ்காரன் அவனை சுக்காப்பியை இறக்கி விட்டு வெட்ட சொன்னது மாதிரி நீங்கள் சொல்றீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் மேலே சந்தேகப்படுறாங்க.
ம் ம்
நான் சந்தேகப்படலை, கேள்வி ஜென்ஸ் ஒரு செக் பண்ண சொல்கிறோம், அதுவும் கூட பண்ணல அவங்க.
ம் ம்.